So வணக்கம் நண்பர்களே, என் பக்கத்தில் நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம் எவ்வளோ அற்புதமான வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது ஃபேன்சி காட்டனான கான்செப்ட்ஸில். ஆமாம் நண்பர்களே, இந்த மாதிரி அத்தனையும் வெரைட்டி இது எல்லாமே நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான். இதுக்கே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட கஸ்டமர் ரஷ்ஷு ப்ளஸ்ஸு நம்மக்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட ஒரே இடத்துல இருக்குது. இது வெறும் நம்ம போன ஆஃபீஸில் இருந்த மாதிரி வெறும் ஒரு ஃப்ளோர் இல்லை நண்பர்களே, இது மாதிரி அஞ்சு நாலஞ்சு ஃப்ளோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் தகுந்து நம்மக்கிட்ட நீங்கள் சொல்ல போனீங்கன்னா ஒன் பர்டிகுலர் செக்ஷனை நான் உங்களுக்கு இதில் காமிக்க போகிறேன். அதில் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட ஃபேன்சி காட்டன் பேஸ் கான்செப்ட்ஸில் உங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஒன் பை ஒன் இது எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிப்பேன். ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆமாம் நண்பர்களே, எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தோ அந்த வெரைட்டியை நீங்கள் கால் பண்ணிட்டு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வெரைட்டி இந்த மாதிரி கான்செப்ட்ஸை நீங்கள் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி டேக் it over review இந்த மாதிரி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போகிறேன். எந்த மாதிரி ரேஞ்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, சமந்தா இந்த ஆர்டிகளோட பேரு நீங்கள் பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நம்மக்கிட்ட கிடைச்சிரும். ரேஞ்சஸ் எல்லாமே நம்மக்கிட்ட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அஞ்சு நாலு அஞ்சு அந்த மாதிரி கடுவால் காட்டனில் தான் உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் நான் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வெரைட்டிஸில் உங்களுக்கு நான் கான்செப்ட்ஸை காமிச்சிடுறேன். நண்பர்களே, நம்மக்கிட்ட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட நிறைய அதிகபட்சம் ரேஞ்சு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான கான்செப்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். முந்தி இதோட இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு டிசைன்ஸ்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நீங்க பாருங்க, அது தகுந்து உங்களுக்கு six point thirty metre length plus with blouse உங்களுக்கு கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இது உங்களுக்கு பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நாலஞ்சு பீஸ் உங்களுக்கு நண்பர்களே நம்ம கிட்ட கிடைக்கும். கலெக்ஷன்ஸ் நான் பாட்டின் கலெக்ஷன்ஸ் காமிச்சுன்னே இருக்கிறேன். ஆனா நீங்க எந்த இன்ட்ரெஸ்டும் ஷோ பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பர்களே, அது தப்பு. ஆமா நண்பர்களே, நீங்க எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தோ அதோட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னமும் நிறைய வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். இது பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கடுவால் காட்டனோட வெரைட்டிஸும் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட நிறைய வெரைட்டிஸும் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸு ப்ளஸ் இதில் நீங்கள் ப்ளவுஸ் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான ப்ளவுஸு முந்தி எல்லாமே நம்மக்கிட்ட அழகாக நம்மக்கிட்ட கிடைச்சிரும். நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸு ரெண்டு சைடும் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிரும். இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டி தான் நண்பர்களே நம்மக்கிட்ட கிடைக்க போகுது. ப்ளஸ் நம்மக்கிட்ட கான்செப்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கடுவால இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைச்சிருக்குது.
பாருங்க, இது எல்லாமே நியூ ட்ரெண்டியான டிசைன்ஸ். நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகபட்சமா செல் ஆகக்கூடிய டிசைன்ஸ் உங்க நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸ் நம்ம கிட்ட செல் லைன் இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸு ப்ளஸ் நல்ல அழகான முந்தி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நல்ல அழகான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்க அதோட ஸ்கிரீன்ஷாட் எடுக்க வேண்டியது இருக்கும். What's the range sir ji? Okay, like the ranges you will be getting like the two hundred, three hundred, above four hundred, five hundred, that kind of the above con range concepts will be getting. ஏன்னா நண்பர்களே, ஐநூறு நானூறு அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்கு அபோவ் தான் உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அதுவும் கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். ஸ்டார்டிங் ரேஞ்சு சூத்தி காட்டன் வெரைட்டிஸ்ல ninety five, ninety nine, hundred and fifty, hundred and twenty five, hundred and fifty, two hundred அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நீங்கள் ஸ்டார்டிங்கில் கூட நம்ம தாராளமாக வாங்கலாம். ப்ளஸ் இல்லை கட்வால் காட்டனோட கான்செப்ட்ஸ் எல்லாமே நீங்கள் நம்மக்கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்மக்கிட்ட கிடைச்சிரும். பாருங்கள், ரெண்டு சைடும் உங்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிருது. பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி அழகான முந்தி உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிரும். முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன் நம்மக்கிட்ட கிடைச்சிரும். நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ், யூனிக்கான டிசைன்ஸ் அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி செட் வைஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஆனால் செக்ஷன் செக்ஷனில் கூட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட செக்ஷன்ஸ் இருக்குது. சூத்தி காட்டன் இன் இதுக்கே நீங்கள் ஆப்போசிட்டாக நம்மக்கிட்ட நீங்கள் சொல்ல போனீங்கன்னா சூத்தி காட்டன் வெரைட்டிஸில் கஸ்டமர்ஸ் எல்லாரும் நம்மக்கிட்ட இருந்து பர்ச்சேசிங் எல்லாமே நடந்துன்னு இருக்குது. நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு கஸ்டமர்ஸ் பர்ச்சேசிங் எல்லாமே நம்மக்கிட்ட நடந்துன்னு இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வேணால் இங்கே வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை வீட்டிலேருந்து உட்காந்து கூட ஏதாச்சும் வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூட கால் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நண்பர்களே, நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, எல்லா கான்செப்ட்ஸும் இருக்குது. நீங்கள் கால் பண்ண வேண்டியது இருக்கும் வெறும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம தமிழாளர்கள் தான், கூச்சப்படாதீங்க, கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।